Assalamu alaikum. நம்ம வீட்டில் எப்படி கடலை மாவு செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. பட்டாணி பருப்பு, கடலை பருப்பு, ரேஷன் கடை பருப்பு மூணையும் சமமாக போட்டு நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் வச்சு நல்லா ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா காய வச்சுக்கிறோங்க. நல்லா காஞ்சப்புறம் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா காஞ்சப்புறம் கொஞ்சம் ஓமம் போடணும். ஓமம் போட்டு ரைஸ் மில்லில் அரைச்சிட்டு வந்துட்டேன்னா கடலை மாவு ரெடி. கடலை மாவில் வீட்டில் நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம், பக்கடா போட்டுக்கலாம், போண்டா போட்டுக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். கடலை மாவில் செய்கிற ஐட்டம் எது வேணாலும் செய்யலாம். கார கார மாவுல ஐட்டம் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் செஞ்சு இது மாதிரி பாருங்கள். ரேஷன் கருப்பு கடை பருப்பு வேணாண்டா இந்த ரெண்டு பருப்பையும் போட்டுக்கோ. பட்டாணி பருப்பு, கடலை பருப்பு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இதுங்க. ரேஷன் கடை பருப்பு பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். இது செஞ்சு இது மாதிரி பாருங்கள். Assalamu alaikum.